மணி வந்து இப்போ பத்து ஐம்பது ஆகுது. என்னோட வார்டுல நான் வந்து நாளைக்கு கொடிக்கம்பம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தோம். தோரணம் கட்டுறதுக்காக வந்த என்ன நான் எனக்கு சப்போர்ட் பண்ண முன்னாள் வட்டத்தலைவர் வடிவேலண்ணா, இளையராஜா, சசிகுமார், கொஞ்சம் நிர்வாகிகள் வந்து பண்ணிட்டு இருந்த இடத்துல என்னை வந்து அந்த இடத்துல வேலை செய்ய விடாம யாருன்னு தெரியல, நாங்கள் சண்டை போட்டோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி ஹண்ட்ரடுக்கு கால் அடிச்சு இங்கே கொண்டாந்து இப்போ நைட்டு பத்து ஐம்பத்தொன்னுக்கு நான் போலீஸ் ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கேன். நாங்கள் மட்டும் நாங்கள் எந்த சண்டையும் அங்கே யார்கிட்டயும் போடல, எந்த தப்பும் பண்ணல. நாங்கள் வந்து தோரணம் கட்டுறதுக்காக வந்தவங்கள்ட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்கிருக்கீங்களா, லெட்டர் கொடுத்துருக்கீங்களா, எங்களுக்கு ஹண்ட்ரடுக்கு கால் வந்திருக்கு, கொடி ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நானும் ஒரு நாலு பேர் மட்டுமே நாங்கள் இங்கே காவல்துறையில் நின்றுட்டு இருக்கோம். இந்த மாதிரி அழுத்தங்கள் எத்தனை கொடுத்தாலுமே நாளைக்கு நிகழ்ச்சியை நான் சிறப்பாக பண்ணி தான் தீர்வேன். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், என்னோட தேச பணி எங்களுக்காக தொடர்ந்துகிட்டே இருக்கும். என்னண்ணா
நல்ல நாளைக்கு கொடி ஏற்றுவோம். எழுபத்தெட்டாம் சுதந்திர தின கொடி ஏற்றுவோம்.
காவல்துறைக்கெல்லாம் போயிட்டு நல்லபடியாக பஞ்சாயத்து முடிச்சு நல்லபடியாக வந்துட்டு மறுபடியும் கொடிக்கம்பம் வேலை வந்து இங்கே ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
சசி சசி வா சசி, சும்மா
எப்பவுமே பாஜக பெண்களுக்கான கட்சி தான். ஏன்னா இப்பவும் என் கூட நிற்கிறது நான் லேடிஸ், நான் நிற்கிறேன். என் கூட வடிவேலண்ண, இளையராஜா, சங்கர் அண்ணன், சசி அண்ணன், ரஞ்சித்து, இன்னும் இருக்கிற நிர்வாகிகள் தான் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் கம்பம் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கோம். கழட்டி கொடி மாற்ற போகிறோம் தோரணம்லாம் கட்டுறதுக்கு. இல்லையா?
அப்படியே சாய்ச்சிடுங்க, அப்படியே இங்கே இருக்கு, அப்படியே சாய்ச்சிடுங்க. இல்ல சொல்லுங்க, ஒன்னும் இல்லை, அப்படியே சாய்ங்க. ஒரு ஆளை பிடிங்க. நான் நீ பிடிங்க வந்தேன்.
ஆதித்ய விஜய் எங்க?
நான் அதெல்லாம் கிளம்பிட்டா கிளம்புவா பாரு.
நல்லபடியா பிரச்சனை முடிஞ்சிருச்சுல இல்லையா?
இந்த மதிப்புக்குரிய ஐயா காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் எங்களை கூப்பிட்ட விசாரித்து நல்ல முறையில் எங்களுக்காக எங்களுடைய கோரிக்கை கேட்டு நல்ல முறையில் நீங்கள் பணி பணிக்கொள்ளுங்கள் சொல்லி சொல்லிவிட்டார். அதனால் முதற்கெல்லாம் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளை அனைத்து சகோதர சகோதரிகளும் கலந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்ம தேசத்தை காத்த தலைவர்களுக்கு நம் இன்று மரியாதை செலுத்த வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சுதந்திர தின விழா எக்ஸ் ஆர்மின்னதை வடிவேலனை தான் நிரூபிக்குது.
இருங்க, இதை போட்டுக்கலாம், அது அதையும் போடுங்க. நான் இது பண்ணுவோம்.
சங்கரனா, சங்கரனா,
ஒரே கட்டி தூக்கிடலாம். கலை கலை
ஆதித்ய விஜய் காணா?
இல்லைன்னா பரவாயில்ல.
என்ன என்ன பண்ண என்ன பண்ண இதில் சுத்தணுமா?
ஆஹா, இங்க இருந்து அந்த ரோப்பி இழுக்கணும்ல ஸ்ட்ரைட்டா.
சும்மா அப்படியே கட்டி ஒரே மேலே தூக்கிடுவோம், அப்படியே கட்டிடுவோம்.
ஏன் கட்ட முடியாதுல ஃபர்ஸ்ட் பேரு புரியுதா உங்களுக்கு ஐடியா? இது அதுக்கப்புறம் ஏறி கட்ட முடியாதுன்னா இது ஹைட்ல போயிடும். அப்புறம் இது கிராஸா வந்துடும். இதுதான் ஐடியா. அது கட்டிக்கலாம். அந்த நீர் பசங்க அப்படியே கிராஸ் பண்ணி இருப்பாங்க. இல்லையா டபுள கட்டிக்கோ. டபுள் இல்ல, ஃபர்ஸ்ட் மேல கட்டிக்கலாம். மூணு கிராஸ் மூணு கிராஸ் பண்ண முடியுமா?
அண்ணா அண்ணா முனையில கட்டியிருக்கியா?
ஆமாப்பா, அப்புறம் மேல தூக்கலாம் சசி.
சரி ஓகே. அது நாலு அஞ்சு அஞ்சு ஒன்னா சேர்த்து கட்டுற வேண்டியதானே?
ஆமா, இந்த இடத்துல அஞ்சு இது ஜாயின் போட்டினா அஞ்சு ரூபா இழுப்போம்ல.
அஞ்சு அஞ்சு ஒன்னா சேர்த்து கட்டுற, அப்புறம் பிரிச்சு கட்டிக்கலாம், ஈஸியா இருக்கும் கட்டுறதுக்கு.
சரி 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 கட்டிடலாம் கட்டிடலாம். சசி வாங்கி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஓகே.
கலை
அண்ணா நம்ம கம்பத்துல நம்ம தான் ஏத்தணும், வேற எவனுக்கும் ரைட்ஸ் கிடையாது.
அதுக்கு பதினோரு மணிக்கு என்ன கொண்டு போய் ஸ்டேஷன்ல நிக்க வைப்பீங்க.
வா நில்லு, மாநில பொறுப்புல இருக்கல, நீ நின்னுதான் ஆகணும்.
அன்பு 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 சகோதரர் வட்ட தலைவர் சசிகுமார் தலைமையில் நாளை வெற்றிகரமாக நிகழ்ச்சி நடைபெறும்.
எல்லாத்துக்கும் பயந்து போக கூடாது கலை, வச்சு செய்யலாம் விடு, பாத்துக்கலாம். ஆனா பக்கா பண்ணீங்க பாரு. இது
ஏய், அரசியல் எனக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டா நம்ம குழந்தை கேட்டாரா?
கட்டினா கொடிய கடிய கரெக்டா.
கரெக்டா எப்படின்னா யாருன்னா போலீஸ்க்கு போன் பண்ணிருப்பா?
இல்ல இல்ல அவனுங்க பக்கா பிளானிங்கோட தான் வந்திருக்காங்க.
ஒன்பதரை மணிக்கு எதுக்கு நான் வந்துருந்தேன் தெரியுமா சசி? ஒன்பது.
அண்ணா எப்படி கட்டுறேன்? அப்படி கட்டுறேன், இது தனியா கட்டு, அது தனியா கட்டு.